நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருப்யோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். சித்திரை, சுவாதி, விசாகம் எல்லா சூழ்நிலையிலுமே டு சம் எக்ஸ்டென்ட் அவசரப்படாமல் நிதானித்து சிந்தித்து செயல்படக்கூடிய துளாராசி அன்பர்களே, நண்பர்களே, வரக்கூடிய தை மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? நம்ம 2-3 பயிற்சிகள் பார்த்தோம், வருடப்பலன் பார்த்தோம். இந்த 15/1/2024 திங்கட்கிழமை 3 மணிக்கு காலை நிகழக்கூடிய தை மாத பிறப்பு சதயத்தில் பிறக்கிறது. இந்த மாதம் ராகு திசையில் பிறக்கிறது. அதாவது நம்முடைய 6ஆம் வீட்டில் இப்போ ராகு இருக்கார், 12ல் கேது, 2இல் சுக்கிரன், 3இல் புதன் செவ்வாய், 4இல் சூரியன், 5இல் சனி சந்திரன், 6இல் ராகு, 7இல் குரு இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். நம்முடைய வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் நமக்கு 2ஆம் வீட்டில் இருக்கார். நல்ல மணி ஃப்ளோ இருக்கும் சார். எதை நினைத்தாலும் வாங்கக்கூடிய தன்மை. அன்லைக் கன்னிராசிக்காரர் மாதிரி கொஞ்சம் புலம்பிகிட்டே இருப்பாங்க அவங்க. ஆனால் நமக்கு அப்படி இல்லை. நல்ல ஒரு மூமெண்ட்டை தரக்கூடியதாக மணி ஃப்ளோ இருக்கும் இந்த மாதம். எஸ்பெஷலி அதுவும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு, விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு அதை நம்ம ஃபீலே பண்ணலாம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மாதமாக தை மாதம் நமக்கு அமைந்திருக்கிறது. மணி ஃப்ளோ இருக்கும் அப்படின்னா நம்ம நினச்சதை வாங்க முடியும். ஆனாலும் ஏன்னா நம்முடைய 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் நம்முடைய 10ஆம் வீட்டை பார்க்குறார். இந்த அரசியல்வாதிகளோட சம்பந்தம் இருக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சம் அவங்கள அனுசரித்து போனோம்னா நல்ல மேன்மை இருக்கும். அது புரிஞ்சவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அவர்களால் நமக்கு உதவிகள் வரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. அதை நாம தான் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கணும். யூஸ் பண்ணிட்டோம்னா அரசியல்வாதிகளால் இந்த துளாராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அது பிஸ்னஸாக இருந்தாலும் சரிதான், ஒரு டிரான்ஸ்ஃபருக்காக இருந்தாலும் சரிதான், கொஞ்சம் கூச்சப்படாமல் வெக்கப்படாமல் நாம் போய் ஒரு தடத்துக்கு 2 தரம் கேட்டோம்னா நிச்சயமாக நமக்கு நன்மை நடக்கும். அதுவும் அரசியலில் இருக்கிறவர்களுக்கு இந்த மாதம் நல்லதொரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக துளாராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. அரசியல்வாதிகளோட தொடர்பு உள்ளவர்களுக்கும் இது நல்ல ஏற்றத்தை தரக்கூடிய மாதம். ரெண்டாவது, இரண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார், அதாவது செவ்வாயினுடைய வீட்டில். அந்த செவ்வாய் தனக்கு 2ல் இருக்கார். அந்த குரு தனக்கு 5ல் இருக்கார். அந்த குருவினுடைய பார்வை நமக்கு இருக்குது. அதனால் நல்ல உறவு இருக்கும் சார். பின்னாடி ஒரு சந்தான பிராப்திக்கு வழிவகுக்கக்கூடியதாக இந்த மாதம் தை மாதம் துளாராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. நல்ல அந்யோன்யம் நல்லா இருக்கும். நாம் சொல்கிறது இது வரைக்கும் அவங்க கேட்டாங்களோ இல்லையோ, இனிமேல் காது கொடுத்து கேட்பார்கள். கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் எதையாக இருந்தாலும் அவர்களோடு சேர்ந்து செயல்படுவதற்கான ஒரு நல்ல ஒரு ஜெல்லாய் போகிறதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது நமக்கு. இன்னும் அவருடைய பார்வையும் இருக்குது. அது தவிர நமக்கு லாபஸ்தானத்துக்கும் அவருடைய பார்வை இருக்குது. ஐந்தாம் பார்வையாக நம்முடைய 11ஆம் வீட்டை குருவனுடைய பார்வை இருக்குது. அந்த 11ஆம் வீட்டுக்கு அதிபதியான சூரியன் நமக்கு 4ஆம் வீட்டில் இருக்கார். அதனால் நல்ல நம்ம எங்கே போனாலுமே நம்மை வரவேற்பதற்கு மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய ரிலேட்டிவ்ஸ் இது வரைக்கும் ஒதுங்கி போனவங்களாம் நம்மளை பார்த்து ஹலோ சொல்லிட்டு போகிற நிலைமையில தான் இன்றைக்கி நாம் இருக்கோம். வரவேற்க காத்திருக்கும் மக்கள் அப்படின்னு வச்சுக்கலாமே. எந்த இடத்துக்கு போனாலுமே நமக்கு வந்து ஒரு நம்மை கண்டுகொள்வதற்காக நிச்சயமாக ஆட்கள் அமர்ந்திருக்கிறார்கள். மூன்றாம் இடத்துல செவ்வாய் இரண்டாம் வீட்டுக்குடையும் தனக்கு இரண்டாம் வீட்டில் இருக்கார். அதனால நிதானமாக இந்த லேண்டில் புறவங்கரா அந்த மாதிரி ஷேர்ஸில் போடுறவங்களும் கொஞ்சம் பார்த்து போடுறது நல்லது. ஷேர்ஸ் நமக்கு தெரியும், இந்த ஷேர்ஸில் எந்த ஷேர்ஸ் போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு. மெடிக்கல் ஷேர்ஸ்லேயும் இந்த மாதிரி லேண்ட் விற்கக்கூடிய அவங்களுடைய ஷேர்ஸ்லேயும் ரொம்ப வாலட்டைலாக இருக்கக்கூடியது அதிகமாக நிதானித்து சிந்தித்து அந்த ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது மேன்மை தரக்கூடியது. வேறு எந்த ஷேர்ஸில் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னா, ஏன்னா நமக்கு ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி, அதனால் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி ஷேர்ஸ் ஆகட்டும், மற்றபடி இண்டஸ்ட்ரி ரிலேட்டட் ஷேர்ஸில் எதில் போட்டாலுமே ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி மெடிக்கல் ஷேர்ஸில் போடாமல் இருக்கிறது, மற்ற ஷேர்ஸில் போடாமல் இருக்கிறது நல்லது. தவிரவும் 10ஆம் வீட்டுக்குடைய 12, 12 10ஆம் வீட்டுக்குடைய சந்திரன் நமக்கு ஐந்தாம் வீட்டில் சனியோட சம்பந்தத்தில் இருக்கார். அதனால் நமக்கு நல்ல ஒரு எதை எடுத்தாலுமே எதை தொட்டாலுமே இப்போ ரெண்டாவது பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், எக்ஸ்பேண்ட் பண்ணணும் பிஸ்னஸை அப்படின்னு நினைப்பவர்களுக்கு ஒன்றுமே இல்லை சார். நம்ம வந்து இது வரைக்கும் நம்ம ஒரு சின்ன கடையை 10க்கு 10 வச்சுருந்தோம். இன்றைக்கி அந்த கடையை பக்கத்தில் இருக்கிற கடை வருது, நம்ம வாங்கணும் அப்படின்னா நிச்சயமாக அதற்குரிய எத்தனைகள் முயற்சிகள் எடுத்தோமேயானால் நமக்கு அது சாத்தியமாக அமையக்கூடும். அந்த முயற்சி நம்ம பல பேருக்கு வீடு மாறக்கூடியதாகவும் வீடு மனை வாகனம் வாங்கக்கூடியதாகவும் அமைந்திருக்கு. சில பேருக்கு இந்த ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் தள்ளி போவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. நம்ம போய் கேட்டோம்னா யாருக்கு வயிற்று வலியோ அவன் தான் சார் டாக்டர்கிட்ட போவான், புரியுதா? வயிற்று வலி இல்லைன்னா டாக்டர்கிட்ட போக மாட்டான். அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. நமக்கு வேண்டுமென்றால் நாம் தான் முயற்சி எடுக்க வேண்டும். நம்ம முயற்சி எடுக்காமல் இருந்துட்டு ஐயோ அவன் காரில் போகிறான், இவன் ஃப்ளைட்டில் போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கிறதுல அர்த்தமே கிடையாது. அதுவும் துளராசிக்காரர்களாய நமக்கு இந்த தை மாதம் நம்ம எவ்வளோ முயற்சி எடுக்கிறோமோ அவ்வளோவுக்கு தான் பலன் கிடைக்கும். அந்த பலன் நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுனா குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால லாபஸ்தானத்துக்கும் குருவினுடைய பார்வை இருக்குது. அதே சமயத்தில் மூன்றாம் வீட்டுக்கும் குருவினுடைய பார்வை இருக்குது. ஆறாம் வீட்டில் ராகு இருக்கார். அதனால் ருணம் ரோகங்கள் அதனால் வரக்கூடிய செலவுகள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இது வரைக்கும் வாங்கியிருந்தோம்னா ஒரு நல்ல நமக்கு திடீர்னு யாரோ ஒருத்தர் வந்து சொல்லுவார், நீங்கள் இந்த இடத்துல 10% தரேன் நான் டிஸ்கவுண்ட்டு, இன்னொரு இடத்துல 12% தரேன் சார், 600 ரூபாய்க்கு வாங்கிச்சு 2% 100 ரூபா உங்களுக்கு சேர்றது உதாரணத்துக்கு. அந்த மாதிரி நமக்கு சொல்லி நம்மை வழிநடத்தி செல்லக்கூடியவர்கள் இந்த மாதம் நமக்கு நண்பர்களாக அமைவார்கள். அதை முக்கியமாக துளராசிக்காரர்கள் கொஞ்சம் உணர்ந்து செயல்படணும். சில சந்தர்ப்பங்களில் அப்படி ஒரு இடத்துக்கு ரெண்டு தரம் அப்படி யோசித்து நிற்கணும், அவசரப்பட்டு பேசக்கூடாது. யோசித்து நின்று செயல்பட வேண்டும். எப்படி இன்வெஸ்ட்மெண்ட்லேயோ எப்படி அதே மாதிரி திரைத்துறையில் இருப்பவர்கள் ரொம்ப நல்ல ஒரு ஏற்றத்தை பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஏன்னா ஆறாம் வீட்டில் ராகு மீன ராசியில் இருக்கிறதுனால, ரெண்டாம் வீட்டில் அதுவும் ஜலராசி விருச்சிகத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால நமக்கு நிழலும் இசையும் ஒளியும் சம்பந்தப்பட்டதாக நல்லதொரு பலன் நமக்கு கிடைக்கணும். அதனால் திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு, இசைத்துறையில் இருப்பவர்களுக்கு, அது சின்ன திரையாக இருந்தாலும் பெரிய திரையாக இருந்தாலும் நல்ல பைசா மணி ஃப்ளோ இருக்கக்கூடியதாகத்தான் இந்த மாதம் அமைந்திருக்கிறது. ஆட்டோமொபைல், ரியல் எஸ்டேட்டு, கலைத்துறை, கன்ஸ்ட்ரக்ஷன், டூரிசம், அரசியல், ஷேர்ஸு எல்லாமே ஓரளவுக்கு. இதில் முக்கியமாக ஒன்றே ஒன்று சொல்லணும், இந்த ஜுடிஷியரி யாருக்காவது வழக்கு வம்பு சம்மந்தப்பட்ட கொஞ்சம் இருந்ததுன்னா அதை கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது ரொம்ப நல்லது. அவசரப்பட்டு காலை விட வேண்டாம், அவசரப்பட்டு செலவை இழுத்து விட்டுக்க வேண்டியதான், இழுத்து விட்டுக்க வேண்டாம். அப்புறம் வெளியில் போகிற ஓனான இழுத்து விட்டு குடையுது குடையுதுன்ற லெவல் ஆகிடும். அதனால் கொஞ்சம் போனால் போகிறான் அப்படின்னு சிம்பிளாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். நாம் ஒழுங்காக போயிட்டு இருந்தா கூட டூ வீலர் எவனோ வந்து சைக்கிள்காரன் இடிச்சிட்டான்னா அதுக்காக அவன் மேலே கோவப்பட வேண்டாம். அப்போ நஷ்டம் நம்மளுக்கு தான் அதிகமாகிடும். அதனால் கோவப்படாமல் தள்ளி தரிச்சின்னு போகிறது என்பது அந்த மாதிரி, இது ஒரு உதாரணத்துக்கு சொன்னால் அந்த மாதிரி டெசிஷன் எடுக்கிறது அப்படிங்கிறது இந்த மாதம் துளாராசிக்காரர்களாய நமக்கு மிக மிக மேன்மையை தரக்கூடியதாக இருக்கும். அதுக்கு அடுத்தது 12ல் கேது இருக்கார் நமக்கு தெரியும். அதனால் பாதங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம், இடுப்பில் பிரச்சனைகள் வரலாம், உட்கார இடத்துல இடுப்பு கடைசி நரம்பு வலிக்கிறது, அந்த மாதிரி இடுப்பு வலி, பாதத்தில் ஆணி, கடுக்கால் ஸ்லிப்பாகிறது, திடீர்னு ஸ்லிப்பாகிறது, மாடிப்படி ஏறிஞ்சுன்னு இருப்போம் அப்படி ஸ்லிப் ஆகிடும். அந்த மாதிரி சின்ன சின்ன உபாதைகள் அதற்கேற்ற செலவுகள் வரக்கூடியதாக இந்த மாதம் நமக்கு அமைந்திருக்கிறது. அதை மட்டும் பார்த்துக்குவோம். லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் போச்சு உட்கார வேண்டாம், கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகிறது நல்லது. வயிற்றை காயப்போடாமல் நீர் அருந்துவதோ காஃபி டீ அருந்துவதோ அதெல்லாம் மிக மிக நல்லதாக துளாராசிக்காரர்களை நமக்கு அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.